ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். காலையில் தாயாரை சேவிக்கிறதுக்குள்ளே நுழைஞ்சா நம்ம ஆஸ்தான வித்வான் வாசிக்கிறத அனுபவிச்சுட்டே போகலாம் கோவிலுக்குள்ளே. இப்போ எதுக்கு வந்திருக்கோம்னா, நாளைக்கு 31ஆம் தேதி பச்சை பரத்தர வைபவம். நம்ம வந்து கொடிமரம் தாண்டி ஆண்டாளை சேவிக்க உள்ளே போனோன்னாலே ஏதோ ஒரு பிறந்தாத்துக்குள்ளே போகிற ஒரு ஃபீல். இன்னைக்கு நாளைக்கு நேற்றுக்கு எத்தனை நாள்னாலும் அப்படித்தான் ஒரு அனுபவம் இருக்கும் எனக்கு. அவாவோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், பர்சனல் அனுபவம் எப்படின்னு தெரியல. அப்படி சந்தோஷமாக இருக்கும்போது அந்த தாயார் நம்மாத்து வாசலுக்கு வரான்னா அப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நாளைக்கு பச்சை பரத்துற வைபவம். வேதப்பிரான் பட்டராத்து வாசலில் ஆண்டாளும் மன்னாரும் ஏழ்றா. ரொம்ப அழகான வைபவம், அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணும். சாயங்காலம் கருட சேவையில் பெருமாள் ஏழ்வர். பெரியாழ்வார் வந்து அன்னவாகனத்தில் ஏழ்றார். குடவர் வாசலாகி வெளியில் வந்த உடனே நேரம் காலம் சொல்ல முடியாது. சாயரட்சி ஆனோடனே ஒரு 7 மணி சுமாருக்கு வந்துருங்கோ, முன்ன பின்ன ஆகலாம். குடவர் வாசலாகி வெளியில் வந்த உடனே அரையர் சுவாமி திருப்பல்லாண்டு தொடக்கம் பண்ணுறார். தன்னோட தாளத்தையே பெரியாழ்வார்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு வாங்கி அதை வந்து திருப்பல்லாண்டை தொடங்கி வைக்கிறார். ரொம்ப ரொம்ப அழகான வைபவம். 20 நாட்கள் கண்கொள்ளா காட்சி. இந்த தடவை எண்ணெய் காப்பு உற்சவம் எல்லாம் சேர்ந்து வருது. ராத்திரி அரையர் சேவை ரொம்ப அழகான இருக்கும். சுவாமி குமாரர் கூட தன்னோட அழகான ஐடி வேலையை விட்டுட்டு கைங்கரியத்துக்குன்னு இங்கே ஏழியிருக்கார். அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணும். என் அவாவா ஊர் அவாவாளுக்கு வசதியாக இருந்தால் தான் விசேஷம் இல்லையா? இந்த ஊரில் கோஷ்டியோடு அனுபவிக்கிறார் சுவாமி. ரொம்ப அழகான வைபவம், அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். வைகுண்ட ஏகாதேசி, வைகுண்ட ஏகாதேசிக்கு முன்னாடி அமிர்தம் கடையற வைபவம் அரையர் சுவாமி சாதிக்கிறார். அது நம்மாழ்வார் மோட்சம் எல்லாம் வரிசையாக இருக்குது. தாயாரோட எண்ணக்காப்பு உற்சவம் எல்லாத்தையும் தவறாமல் கலந்துக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். வடபத்திர சாயி சன்னதி பிரதட்சணத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் இவர்.
மூலத்துக்கு முன்னாடி 4 நாள் ரொம்ப விமர்சையாக நடக்கும். மாதம் மாதம் மூலத்துக்குமே பஜனை நடக்கிறது, திவ்யநாம பஜனை நடக்கிறது. முதல் நாள் 4 நாட்கள்னால் ஃபஸ்ட்டு டே வெண்ணெய்க்காப்பு, அதுக்கப்புறம் மாக்காப்பு, அதுக்கப்புறம் சந்தன காப்பில் ரொம்ப அழகாக சேவை சாதிக்கிறார். புஷ்பங்கி சாத்தின்னு இருக்கார். இன்னைக்கு சாயங்காலம் ரொம்ப விமர்சையாக திருமஞ்சனம் ஆகும். இப்போவே அகண்ட நாமம் ஆயின்னு இருக்கும். திரவியங்கள் சமர்ப்பிக்கிறவாள்லாம் சமர்ப்பிக்கலாம். ரொம்ப அழகான வைபவம். சின்ன சின்ன கைங்கரியத்தில் நம்மளும் பங்கெடுத்துக்கணுமா பிரார்த்திக்கிறோம். நேராக அங்கேருந்து நாடாசால திருவேங்கடமுடையான் சன்னதிக்கு வரோம். திருவடியிலிருந்து, பெருமாளோட திருவடியிலிருந்து திருத்துழா எடுத்து எல்லாருக்கும் கொடுக்குறார். திருவடியை சேவிச்சுப்போம். அழகான இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழித்து உபயநாச்சிமாரோட சேவிக்கிறோம். அயக்ரீவர் பெருமாள் ஏழியிருக்கார். ஆழ்வார் ஆச்சாரியாலாக சேவிக்கிற பாக்கியமும் நமக்கு கிடைச்சிது, பெருமாள் கொடுத்தார். கமலா மாமியோட ஒவ்வொரு டிராயிங்காக அனுபவிச்சுட்டு இருக்கோம். முதல்ல சுகாச்சாரியார் பற்றி அனுபவிக்கிறார். ரெண்டாவது கருடாழ்வார். கருடனோட வாகனத்தினால தானே பெருமாள் எத்தனை எத்தனை இது பண்ணார். நினைச்ச மாத்திரத்தில் பறந்து வருவார். கஜேந்திரனுக்கு அருள் புரியலையா பெருமாள்?